மதில் மேல் பூனை எங்கேருந்துனே தெரியாது. நாளைக்கு உடஞ்சி போன பானை வெளியில் ஒரு உலகத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கு அற்புதமான வீணையை அனந்தர்கள் வாசித்தார்கள். அற்புதமான இன்னும் 2 வீணைகள் இருக்குது. அந்த வீணையினுடைய நாதத்தை கேட்பதற்கு ஆசையாக இருக்கிறது. அந்த நாதமும் ரெடியாக இருக்குது. அது ஜனார்தன நாதனம். ஏராளமான செய்தி நடத்திருக்க ஜனார்தன அண்ணாவை அன்போடு அழைக்க வருகிறேன்.
முத்திப்பூர்ணம் மெய்யாக மெய்யாகவே சதுரியங்கோடி கால மக்களிடத்தில் உள்ள சர்வமூல மந்திரம் நிரூபி மகான் வீராக யகவான் சாலையாண்டவர்களை முத்தி தேகம் நம் போலுள்ள எம் குருநாதருக்கு நாமம் மேதும் செப்புதற்கொப்பனையுளதோ. ஏகன் முதல் யாரையும் இறைஞ்சினோம் இவர் தோழில் வியந்துரை செய்யப்படில் காணோம். ஆகம புராண கலை வேதம் மோதும் நாமம் மேலாம் அன்னவருக்கே தகுவதால் சோகமரவே கைலாசத்தை இங்கே பார்க்கங்களை செய்த குரு தேவர் ஈசரே. இன்றைய நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு காலையிலே அரைகுடமாக இருந்த உங்களை எல்லோரையும் இப்பொழுது நிறைகுடமாக செல்லவிருக்கின்ற உங்களுக்கெல்லாம் அனந்தர்கள் உரையாற்றி அவர்களுடைய உரையிலே நீங்கள் இப்போது திளைத்து கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய பெருமானவர்கள் இந்த உலகத்திலே அவதாரம் செய்து மனிதனின் உன்னதத்தை, மனித தேகம் எதற்காக இந்த உலகிலே படைக்கப்பட்டது, அதனுடைய மேன்மையான சிலவற்றை மட்டுமல்லாமல் இந்த தேகம் முழுதும், இந்த வாழ்நாள் முழுதும் இந்த மனிதனுடைய கடமை என்ன என்பதை உணர்த்துவதற்காகவும் தாங்கள் அந்த கடமையை உணர்ந்து அவர்கள் பட்ட கஷ்டங்களையெல்லாம் நமக்கு அறிவித்தார்கள். ஆகவேதான் நாம் மண்ணோடு மண்ணாக உந்தித் திரியும் புழுக்கள் போலல்லாமல், விளக்கொளியில் பட்டுத் தெறிக்கும் விட்டில் பூச்சியாய் இல்லாமல், கிணற்றுக்குள் கத்தித் திரியும் தவளைகள் போலல்லாமல், ஓரறிவாய் நின்று இருக்கின்ற தாவரங்கள் போலல்லாமல், வண்ணத்து பூச்சிகளாய் சுதந்திரமாய் திரியும் வண்ணத்து பூச்சிகளாய், விண்ணில் பவனி வரும் வெண்ணிலவாய், காலை கதிரவன் விரிக்கும் வெங்கதிர்களாய் உடலளாவிய சிந்தனைகளை வெளிக்கொணர்ந்து கொண்டிருக்கிறோம் இப்பொழுது. அந்த உடலளாவிய சிந்தனைகள் தான் நம்மை மேன்மையாக்குகின்றன. மாறாதிருக்க வந்த மறையோன் சொரூபம் இது, என்றும் இருக்க வந்த ஈசன் சொரூபம் இது, ஆண்டோன் சிறப்புடைய சொரூபம் இது என்றெல்லாம் இந்த தேகத்தை நம்முடைய தெய்வம் அவர்கள் நமக்கு உயர்த்தி காட்டுகிறார்கள். இன்றைக்கு நாம் புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த மனித தேகத்தில் உள்ள ரகசியங்கள் இதுவரையில் எட்டப்படாத ஒன்று, அது தொட்டு காட்ட முடியாத ஒன்று. அவற்றையெல்லாம் நமக்கு தொட்டு காட்டி இட்டு காட்டி இந்த தேகத்தினுள்ளே இறைவன் குடியிருக்கிறான், அவன் எது நாள் வரைக்கும் குடியிருக்கிறான், கடைசியிலே என்னவாகப் போகிறான் என்றெல்லாம் நமக்கு தீட்சைகள் மூலமாகவும் வேதங்கள் மூலமாகவும் நமக்கு அறிவிக்கிறார்கள். நாம் இந்த வேதங்களை படிக்கின்ற பொழுது, வேத மந்திரங்களை படிக்கின்ற பொழுது நம்முடைய உடலானது, நம்முடைய நினைவுகளானது, நம்முடைய உணர்வுகளானது புதுமை பெறுகிறது. புதிய மனிதர்களாக நாம் அந்த வேத நூல் படித்து முடித்ததற்கு அப்புறம் நாம் உணர்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்த உண்மை. நான் கடந்த மாதம் டெல்லிக்கு சென்றிருந்தேன் என்னுடைய வேலை விஷயமாக. அப்பொழுது விமானத்திலே தான் சென்றோம். அங்கே நிர்மான் பவன் என்ற அலுவலகம், அதாவது இன்றைக்கு இங்கே எப்படி செக்ரட்டேரியட் இயங்குகிறதோ அதே போன்று டெல்லியிலே செக்ரட்டேரியட் நிர்மான் பவன் இயங்குகிறது. அங்கே அரசு அலுவலகத்திலே இருக்கின்ற அனைத்து அலுவலர்களும் நான் உள்ளே சென்றதும் எழுந்து நின்று விட்டார்கள். நான் இந்த தலைப்பாகை அணிந்து சென்றபோது ஏன் அவர்கள் உணர்வு பூர்வமாக அறிந்தார்களோ என்னவோ தெரியவில்லை.
நான் இந்த நிலாப்பிரையை பார்த்ததும் அவர்கள் மரியாதை கொடுத்து, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நான் வந்து தமிழ்நாட்டிலே ஒரு ஆசிரமத்திலே ஃபாலோயர்ஸராக இருக்கிறேன் என்று அறிமுகம் செய்து கொண்டு அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டு வந்தேன். அந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டதனுடைய விளைவு எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் கொடுத்த திட்ட அறிக்கையை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். எங்களோடு வந்த அனைவருக்கும் பல இன்னல்கள் இருக்கிறது என்று சுட்டி காட்டினார்கள். ஆனால் நான் சென்று கொடுத்த அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மற்றும் ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் அது எம்பெருமானுடைய அருள் எங்கும் நிறைந்து இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிவிக்கத்தான் இதை நான் என்னுடைய கடமையாக நான் சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, டெல்லியிலே தமிழ்ச் சங்கத்திலே சென்று நாங்கள் குழுவாக சென்று இந்த மெய்யை பரப்பி கொண்டிருக்கிறோம். பெங்களூர் சென்றாலும் அங்கேயும் பரப்புகிறோம். குற்றாலம் சென்றாலும் குழுவாக சென்று பரப்பிக் கொண்டிருக்கிறோம். தெய்வம் இட்ட கட்டளையை சிரமேற்றாங்கி இந்த வையம் உய்யும் பொருட்டாய் அவர்கள் எதற்காக வந்தார்களோ, எதற்காக நம்மை இங்கே வித்துக்களாக ஆக்கினார்களோ அதனுடைய பலன் நாம் மற்றவர்களுக்கும் தர வேண்டும். தெய்வம் அவர்களும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் விட்டு சென்ற பணியை தொடர்கிறார்களா, என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நீங்கள் ஏதோ என்னமோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். என்றும் நம்முடைய நினைவிலே இருந்து கொண்டு நம்மை ஆட்கொண்டிருக்கிறார்கள். ஆபத்து வருகின்ற போது நம்மை விலக்கிக் கொள்ளுகின்ற நம்முடைய தெய்வம் அவர்கள் சந்தோஷமாக இருக்கும் போதும் என்னை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதைத்தான் இப்போது நாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிரானவர்கள் பட்ட கஷ்டத்திலே அவர்கள் செய்த தவப்பாட்டிலே ஒரு நுண்ணிய அளவு கூட நம்மால் செய்ய இயலாது. சாலையிலே அவர்கள் மதிய நேரத்திலே தவம் இயற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காட்சியானது இறைவன் நேரடியாக நமக்கு காட்சியளிக்கின்ற காட்சிகளை பார்த்த அனந்தர்கள் இவர்கள். அவர்களுடைய பார்வையிலே பட்ட நீங்களும் அதே காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இரவிலே தெய்வம் அவர்கள் தவமாளிகளே தவம் இருந்துவிட்டு காலையிலே அறவலம் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். காலையிலே தெய்வம் அவர்கள் தரிசனம் செய்கின்ற பொழுது கண்டேன் தேவாயை கடைத்தேற என்று சொல்லுகின்ற பொழுது எங்கள் முகத்திலே நேருக்கு நேர் நின்று அவர்களுடைய அந்த தவ ஆவியை எங்களுக்கு வீசிய அந்த காட்சி இன்றும் எங்களால் மறக்க முடியாது. அந்த காட்சிகளை எல்லாம் தான் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களை சார்ந்த உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு மேலோங்கி வந்து கொண்டிருக்கிறது.
இதை என்றும் எப்பொழுதும் மறக்கவோ மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. மெய்வழி என்றால் சாதாரணமானதா? பொன்னரங்க தேவாலயம் என்று எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பொன்னரங்க தேவாலயம் என்றால் இந்த தேகத்தை கடைசியிலே பொன்னரங்கமாக மாற்றுகின்ற தேவாலயம் என்பதை உணர வேண்டும். இந்த தேகம் பொன்னுடம்பாக மாற்றுகிறது செயல் நம்முடைய தெய்வம் அவர்கள் விசிறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நமக்கு மட்டுமா? முன்னேழு பின்னேழு ஜென்மத்துக்கும் நம்மை அண்டிய அனந்தர்கள், யதார்த்த நன்மனத்தினர்கள் யாராக இருந்தாலும் இந்த கூலி கிடைக்கும் என்று அறுதியிட்டு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே எம்பெருமான் மெய்வழி சாலையாண்டவர்களின் பாதார விந்தங்களிலே நாம் அனைவரும் விழுந்து அவர்களுடைய சேவையிலே நாம் அனைவரும் கலந்து இந்த மெய்யை பரப்புவதற்கு நம்மால் முடிந்த அளவுக்கு இன்றைக்கு பொய்யான குருமார்கள், பொய்யான வேதங்கள், பொய்யான வதந்திகள் எல்லாம் வெகு விரைவிலே பரவிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மெய் மட்டும் மிகவும் மெதுவாகத்தான் பரவி கொண்டிருக்கும். ஆனால் பரவினால் அழியாது. அது பரவும், அழிந்துவிடும். ஆனால் இது மெதுவாக பரவும், இது அழியாது, இது படர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவேதான் படர்ந்த பூமியிலே நாம் அனைவரும் படர்ந்து படர்ந்து நம்முடைய தெய்வம் அவர்களின் புகழை மேலும் ஓங்க செய்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த மேலும் எனது முத்தி பேரரை தொடரும். நன்றி.